நம்ம கோயில்ல நாலு பேர். யார் யாரு? ஒன்று திருஞான சம்பந்தர், ரெண்டு திருநாவுக்கரசர், மூணு சுந்தரமூர்த்தி, நாலு மாணிக்க வாசகர். இந்த நாலு பேருக்கும் வித்தியாசத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? திருஞான சம்பந்தருக்கு என்ன அடையாளம்? தங்கத்தாளம், பொத்தாளம். திருஞான சம்பந்தர் கையில தாளத்தோடு இருப்பார், சின்ன குழந்தை. திருநாவுக்கரசருக்கு என்ன அடையாளம்? உழவாரப்படை, பெரிய சைஸ் தோசை கரண்டி பெருசா வச்சிருப்பார் தோள். சுந்தரமூர்த்திக்கு என்ன அடையாளம்? கல்யாணம், திருமணக்கோலம். நல்ல சந்தோஷமா சொல்றீங்க. சுந்தரமூர்த்திக்கு என்ன அடையாளம்? திருமணக்கோல பெருமான், கழுத்துல மாலை, கையில பூச்செண்டு. மாணிக்க வாசகருக்கு என்ன அடையாளம்? இடது கையில திருவாசகம். வேற யாருக்கும் தேவாரம் கையில இல்லை. மாணிக்க வாசக சாமிக்கு மட்டும் வலது கையில ஜபமாலை, இடது கையிலே திருவாசகம். ஆனால் இந்த நாலு பேர்லையும் இன்னைக்கு நம்ம சைவமாக இருக்கிறோம்னா, சிவபெருமானை கும்பிடுறோம்னா, இவ்வளவு பக்தியோடு இருக்கிறோம்னா அதுக்கு காரணம் யாரு தெரியுமா? ஒரே ஒருவர், அவருக்கு பெயர் திருஞான சம்பந்தர். இல்லைன்னா சைவம் கிடையாது ஐயா.